கருமாத்தூர் காட்டுக்குள்ளே ஒரு காலத்தில் காளியம்மா போல வந்தா பேச்சியம்மா. கருமாத்தூர் காட்டுக்குள்ளே ஒரு காலத்தில் காளியம்மா போல வந்தா பேச்சியம்மா.
சைவ சமையல் படையல் வச்சு சர்வ சட்டியில் பொங்க வப்பா, சாமிக்கெல்லாம் பூஜை வப்பா, சங்க எடுத்து ஊதி நிப்பா. கருமாத்தூர் காட்டுக்குள்ள ஒரு காலத்தில் காளியம்மன் போல வந்தா பேச்சியம்மா.
அன்ன கொடிச்சி அழகுமயில் பேச்சியம்மா தன்னந்தனியே வாடுறவ கண்ணான கழுவநாதன் கண்டு மனம் கலங்கி நின்று
அவன் உள்ளங்கை ரேகைய ஊடுருவி பார்த்துட்டான், புறங்கை ரேகைய புரட்டி புரட்டி பார்த்துட்டான். உன்னை காப்பாத்த ஒரே ஒரு ஆளை விட்டான் உலகத்திலே யாரும் இல்லை. ஒட்டி நிற்கும் துன்பமெல்லாம் ஒட்டடையா ஓட்டிடுவான் ஒருத்தனாக. அனாதைக்கு ஆதரவு தருவாண்டி, அவன் பேரு நான் சொன்னேன் விருமாண்டி.
விருமாண்டிய வேண்டி வரத்தான் அங்க பேச்சியம்மா புறப்பட்டாளே. வனாந்தரம் காடு கடந்து அந்த வண்ணமயில் புறப்பட்டாளே. எறும்பேற முடியாத எட்டு சுத்து கோட்டைக்குள்ள, பாம்பேற முடியாத பத்து சுத்து கோட்டைக்குள்ள, அலறம இல்லாத அரம்பிழி கோட்டைக்குள்ள அண்ணனைய சந்திக்க அழகியவ போனாளே.
ஆஹா! விவரம் கேட்டு விருமாண்டி வீரம் கொண்டு பொங்கி எழுந்தானே. கன்னி பொண்ணு கதை கேட்டு கண்ணு செவந்திட எழுந்தானே. பெத்த புள்ள துயரம் கேட்டு பெத்தவங்க துடிப்பது போல் பெரும்புழுதி புயல் அடிக்க பெய்காமனும் இருக்கும் இடம் பிரமாண்டம் கிடுகிடுக்க விருமாண்டியும் வந்தானே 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 வந்தானே. வெண்பொங்கல் தேங்காய் பழம் விபூதி அத வெறுப்பதென்ன அர்த்தம் கெட்ட காபோதி. இது பேச்சியம்மா குடியிருக்கும் கடலுடா, எதிர்த்து பேசினாக்க கிழிஞ்சு போகும் குடலுடா. மாட்டுக்குடலில் மாலை ஓடும் பராரி, உன் முதுகிலேறி செய்ய போறேன் சவாரி சவாரி சவாரி.